ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான பழம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த பழத்தை பார்த்தீங்கன்னாக்கா உடலுடைய அழகையும் அதிகரிக்கும், ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும். ஸோ இந்த பழத்தோட பெனிஃபிட்ஸ் என்ன, இது என்ன பழம்ன்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த பழத்தோட பேர் பார்த்தீங்கன்னா நுணா. இது தமிழில் வந்து நுணா பழமாகவும் இங்கிலீஷில் noni பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மார்க்கெட்டில் அதிகப்படியான சிரப், அதாவது ஜூஸு, சிரப் அது மாதிரி மார்க்கெட்டில் நிறைய இருக்குது. நிறைய விளம்பரங்களையும் பார்க்குறோம். ஸோ இதை சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இந்த பழங்கள் ரொம்ப வில்லேஜில் வந்து தான் இது இருக்கக்கூடியது. சிட்டி சைடில் வந்து யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த பழத்தோட பெனிஃபிட்ஸை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பழத்தை பார்த்தீங்கன்னாக்கா பல விதமான, அதாவது நூறு விதமான நோய்களை வந்து சரி பண்ணக்கூடியது. ஓகேங்களா? சர்க்கரை நோய்க்கு நல்லது, கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கேன்சருக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம். ஸோ அதோட முக்கியமான சில நோய்களை பற்றி இதை நம்ம பார்க்கலாம். இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உடம்புல இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்களை வந்து அதிகரிக்கப்படக்கூடிய வந்து சக்தி இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வைரஸ், என்ன டைப் ஆஃப் வைரஸ் வந்தாலும் இந்த பழத்தை நம்ம சாப்பிட்டு வந்தாக்கா அந்த வைரஸை அழிக்கக்கூடிய சக்தியும் இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா vitamin C, vitamin A, vitamin B three இதை போன்ற சத்துகள் ப்ளஸ் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. இதை சாப்பிடக்குள்ள உடலில் வந்து ரத்தம் அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு சுகர் லெவல் என்னதான் மருந்து சாப்பிட்டாலுமே சுகர் வந்து குறையவே குறையாது. சில பேர் இன்சுலின் பயன்படுத்துவாங்க, சில பேர் அதே போல் வந்து மருந்து சாப்பிட்டுட்டு ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அதிகமாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த நுணா பழச்சாறு, அதோட இலை, இது ரெண்டுமே வந்து சாப்பிட்டு வரலாம். ஸோ இலை கிடைக்காதவங்க பழச்சாறு வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது, கடைகளில், நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. அதை தினமும் வந்து காலை இரவு சாப்பிடும் முன்பு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா நல்லது. இதே போல் மூணு வாரம், ரொம்ப நாள் கூட கிடையாது, நீங்கள் மூணு வாரம் தொடர்ந்து பயன்படுத்தி வந்தாலே உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு நல்லா ஆரோக்கியமாகும், ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையுடைய அளவு நல்லாவும் குறையும். இதை கண் கூட நீங்கள் பார்க்கலாம். இப்போது இலை சாப்பிட்றாங்க அப்படின்னாக்கா இலை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இலை ரெண்டு மிளகு, இது எடுக்கக்குள்ளார உங்களுக்கு வந்து சின்ன காரம் இருக்கும். ஸோ உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்ப காலத்தில் குழந்தைங்களுக்கு இலையை சாறு வந்து கொடுப்பாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் உடம்பு ஆரோக்கியத்தையும் கொடுக்குன்னு சொல்லி ஆரம்பத்தில் கொடுத்துட்டு வந்தாங்க. இப்போ இருக்கிறவங்க யாரும் கொடுக்கறதில்ல. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்கள் வீடு பக்கத்தில் நுணா செடி இருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம். நிறைய பேருக்கு கை கால் வலி, மூட்டு வலி, இந்த வலிக்கு வந்து டெய்லியும் மாத்திரை ஊசி எடுத்தும் வலி குறையாம இருக்கும். சரி, இதுக்கு என்னதான் தீர்வு, எப்பயுமே மருந்து சாப்பிட்டுட்டே தான் இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் எல்லாரும் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த நுணா பழச்சாறு வாங்கிட்டு ரெகுலராக குடிச்சிட்டு வந்தாங்கனாக்கா உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இல்லை முக்கியமான விஷயம் என்னென்னா இதுக்கு பத்தியங்கள் அவசியம் இல்லை. ஏன்னா நாட்டு மருந்து எடுக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக பத்தியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வந்து பக்க விளைவுகள் எதாவது இருக்குமான்னு ஒரு கேள்வி வரும். இதில் எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது, பத்தியமும் கிடையாது. அதனால கை கால் மூட்டு வலி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த பழச்சாறை வந்து பயன்படுத்தி வரலாம். பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சோர்வாகவும் ரொம்ப அதாவது எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபாடு சரியாக இல்லாமல் இருக்கும். இதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரத்தத்தில் இருக்கிற இரும்பு சத்து வந்து குறைய குறைய இந்த பிரச்சனைகள் வரும். ஸோ அதே போல் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதே போல் பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். இந்த ரத்த சோகை பிரச்சனையை வந்து சரி பண்ணணும் அப்படின்னாக்கா தினமும் வந்து ஒரு அஞ்சு எம்எல் பழச்சாறு, அதாவது noni பழச்சாறு வந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து அவங்களுக்கு விடுதலை உண்டு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து இந்த தொப்பையை குறைக்கிறதுக்கும் வெயிட்டை குறைக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய மாத்திரைகள் சாப்பிட்றாங்க, அதே போல் நிறைய கஷ்டங்களை வந்து அனுபவிக்கிறாங்க. ஸோ பசி இருந்தும் சாப்பிட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து noni juice குடிக்கலாம். இந்த noni ஜூஸை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரக்குள்ளார உங்களுக்கு தொப்பை வந்து நல்லா குறையும், தேவையில்லாத கொழுப்பு, அதாவது கெட்ட கொழுப்புகள் வந்து கண்டிப்பாக குறையும். இந்த noni ஜூஸை வந்து நம்ம டேரெக்டாகவும் குடிக்கலாம், இல்லை வந்து ஏதாவது ஜூஸ், அதாவது ஃப்ரூட் ஜூஸோ இல்லை வெஜிடபிள் ஜூஸோ எது கூட வேணால் சேர்த்து குடிச்சிட்டு வரலாம். இது குடிக்க குடிக்க உங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உடம்புல இருக்க தேவையில்லாத கொழுப்புகள் குறையும். அதே போல் வந்து அசிடிட்டி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் இந்த கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், புளிச்ச ஏப்பம், நெஞ்சு எரிச்சல், அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் வந்து இந்த noni ஜூஸை வந்து குடிச்சிட்டு வரலாம். இதை குடிக்க குடிக்க என்ன ஆகும் அப்படின்னாக்கா அவங்க குடல் பகுதி மற்றும் வயிறு பகுதியில் இருக்கிற சின்ன சின்ன புண்கள் வந்து சரியாகும். முக்கியமான விஷயம் வாய் துர்நாற்றம் வந்து இதில் சரியாகும். நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா குழந்தையின்மை, அதாவது பெண்கள் வந்து குழந்தையின்மை பிரச்சனையெல்லாம் பாதிப்பு இருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் இர்ரெகுலர் பீரியட்ஸ், கர்ப்பப்பை நீர்க்கட்டி, அதே போல் வந்து கர்ப்பப்பை குழாய் அடைப்பு, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த நுணாப்பழச்சாறை வந்து தினமும் அஞ்சுலேருந்து ஒரு பத்து எம்எல் வந்து காய்கறி இல்லை பழங்களுடைய சாரோட சேர்த்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் சரியாகும். அதே போல் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதாவது மூணு மாதம் இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் பீரியட்ஸ் வரும், இல்லை எனக்கு பீரியட்ஸ் வந்தாக்கா பத்து நாள் இருபது நாள் போகும், அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை வந்து சாப்பிட்டு வரலாம். கண்டிப்பாக உள்ள நல்ல ஒரு ஆரோக்கியமான சத்தான ஒரு பழம்தான் இந்த நுணாச்சாறு. இதை கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி பயன்படுத்தலாம். இது வந்து விளம்பரம் கிடையாது, மக்களுக்கு வந்து ஒரு விஷயம் போய் சேரணும் அப்படின்றதுக்காக நாங்கள் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ உங்களோட எங்களோட முயற்சிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.